வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சிலோன் தமிழின் பிரதான செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்வதற்கு முன் முதலில் தலைப்புச் செய்திகள். முன்னைய அரசாங்கத்தின் முக்கிய அதிகாரிகளுக்கு ஏற்பட போகும் சிக்கல். மே தினத்தை முன்னிட்டு விசேட போக்குவரத்து திட்டம். பொதுமக்களிடம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் முன்வைத்துள்ள கோரிக்கை. யாழில் ஐநூறு கிலோ மஞ்சளுடன் ஒருவர் கைது. முக்கிய பிரபுக்கள் வரிசையில் புனித தந்த தாதுவை பார்வையிட்டு ஐம்பத்தி ஆறாயிரம் பேர். புத்தாண்டு குறுஞ்செய்தி அனுப்ப தொண்ணூத்தெட்டு மில்லியன் செலவானதா? அரசாங்கம் விளக்கம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். முன்னைய அரசாங்கத்தின் முக்கிய அதிகாரிகளுக்கு ஏற்பட போகும் சிக்கல். முன்னைய அரசாங்கங்களின் பதவிக்காலத்தில் அரசியல்வாதிகளின் ஆதரவுடன் ஊழல் மோசடிகளில் ஈடுபட்ட அதிகாரிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அதன் பிரகாரம் அரசாங்க திணைக்களங்கள், கூட்டுத்தாபனங்கள் மற்றும் நியாயாதிக்க சபைகளில் முன்னைய காலங்களில் நடைபெற்ற ஊழல் மற்றும் மோசடிகள் குறித்து தற்போது தனியான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதன் பின்னர் குறித்த சம்பவங்களுடன் தொடர்புடைய அதிகாரிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகளை எடுக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அதே நேரம் குறித்த அதிகாரிகளுக்கு ஊழல் மோசடிகளை மேற்கொள்ள யாரேனும் அரசியல்வாதிகள் ஆதரவு வழங்கியிருந்தால் அவர்களுக்கு எதிராகவும் சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளது. மே தினத்தை முன்னிட்டு விசேட போக்குவரத்து திட்டம். உலக தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு நடைபெறவுள்ள பேரணிகளுக்காக விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் மற்றும் போக்குவரத்து திட்டம் ஒன்றை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். கொழும்பு நகரில் பதினைந்து இடங்களில் பேரணிகள், கூட்டங்கள் மற்றும் நினைவேந்தல்கள் நடைபெறவுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கொழும்பு நகரம் மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளில் நடைபெறவுள்ள மே தின பேரணிகள், கூட்டங்கள் மற்றும் நினைவேந்தல்களால் வாகன போக்குவரத்து நெரிசல் ஏற்படுமாயின் அப்பகுதிகளை தவிர்த்து மாற்று வீதிகள் வழியாக வாகன போக்குவரத்தை மேற்கொள்ளுமாறு போலீசார் சாரதிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளனர். மேலும் மாற்று வீதிகள் பற்றிய தகவல்கள் தேவைப்படும் போது வாகன போக்குவரத்து போலீஸ் உத்தியோகஸ்தர்களிடமிருந்து உதவி பெறலாம் எனவும் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களிடம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் முன்வைத்துள்ள கோரிக்கை. ஆளும் கட்சியின் பொய் வாக்குறுதிகளை நம்பி ஏமாந்தது போதும், இனியாவது ஏனைய கட்சிகளுக்கு வாக்களியுங்கள் என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரித்து காலியில் நடைபெற்ற தேர்தல் பிரசார கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், ஆளும் கட்சியின் பொய்யான வாக்குறுதிகளால் ஏமாந்து போன பலருக்கும் தற்போது அரசியல் வெறுத்து போய்விட்டது. அவர்கள் வாக்களிக்காமல் இருக்க தீர்மானித்துள்ளார்கள். ஆனால் ஆளும் கட்சியின் வாக்குறுதிகளால் ஏமாந்தது போதும், இனியாவது ஏனைய கட்சிகளுக்கு வாக்களியுங்கள் என்று அவர் அவர்களிடம் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன் என்றும் ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். கூட்டத்தில் ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன, காலி மாவட்ட ஐக்கிய தேசிய கட்சி வேட்பாளர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர். யாழில் ஐநூறு கிலோ மஞ்சளுடன் ஒருவர் கைது.
இந்தியாவிலிருந்து சட்டவிரோதமான முறையில் கடல் வழியாக கடத்தி வரப்பட்ட ஐநூறு கிலோகிராம் மஞ்சளுடன் ஒருவர் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார். இந்தியாவிலிருந்து படகொன்றில் கடல் வழியாக கடத்தி வரப்பட்ட மஞ்சளை ஊர்காவற்துறை பகுதியில் கைமாற்றப்பட உள்ளதாக போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் குறித்த பகுதியில் போலீசார் கண்காணிப்புகளை தீவிரப்படுத்தியிருந்தனர். இந்நிலையில் மஞ்சளுடன் மூவர் சென்ற நிலையில் அவர்களை மடக்கி பிடிக்க முயன்ற வேளை இருவர் தப்பி சென்ற நிலையில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தப்பி சென்ற இருவரையும் கைது செய்வதற்கு போலீசார் நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளனர். அதேவேளை மீட்கப்பட்ட ஐநூறு கிலோ மஞ்சள் மற்றும் கைது செய்யப்பட்ட நபரை மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக ஊர்காவற்துறை போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். முக்கிய பிரபுக்கள் வரிசையில் புனித தந்ததாதுவை பார்வையிட்ட ஐம்பத்தி ஆறாயிரம் பேர். கண்டி தலதா மாளிகையில் நடைபெற்ற புனித தந்ததாது கண்காட்சியை முக்கிய பிரபுக்கள் வரிசையில் சுமார் ஐம்பத்தி ஆறாயிரம் பேர் பார்வையிட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சமன் ரத்னபிரிய இந்த குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளார். சாதாரண பொதுமக்களுக்கு இல்லாத எந்தவொரு வரப்பிரசாதமும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கிடைக்கக்கூடாது என அரசாங்கம் கூறியதாக தெரிவித்துள்ளார். பாதுகாப்பும் தேவையில்லை என தேசிய மக்கள் சக்தி அரசாங்க உறுப்பினர்கள் கூறியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எனினும் பயணம் ஒன்றின் போது ஆரம்பத்தில் எப் வண்டியில் பயணிக்கும் ஆளும் கட்சி அரசியல்வாதிகள் சிறிது தூரத்தின் பின்னர் வி எட்டு போன்ற அதி சொகுசு வண்டியில் பயணிப்பதாக தெரிவித்துள்ளார். ஆறு மாத காலத்தில் சில தலைமுறைகளுக்கு சேவையாற்றியதாக அரசாங்கம் கூறிய போதிலும் மக்கள் மூன்று வேளையும் சாப்பிட முடியாதிருப்பதாக சமன் ரத்னபிரிய தெரிவித்துள்ளார். புத்தாண்டு குறுஞ்செய்தி அனுப்ப தொண்ணூத்தெட்டு மில்லியன் செலவானதா? அரசாங்கம் விளக்கம். புத்தாண்டு வாழ்த்து குறுஞ்செய்தி அனுப்பப்பட்டதனால் அரசாங்கம் தொண்ணூத்தெட்டு மில்லியன் ரூபாவை சேமித்ததாக ஆளும் கட்சி எம்பி நிலந்தி கோட்டஹச்சி தெரிவித்த கருத்துக்கள் பிழையானவை என அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அண்மையில் அரசியல் கூட்டம் ஒன்றில் பேசிய கோட்டஹச்சி எம்பி இவ்வாண்டு இலங்கை ஜனாதிபதியின் சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்து குறுஞ்செய்திகள் அனுப்பப்பட்டதனால் அரசாங்கம் தொண்ணூத்தெட்டு மில்லியன் ரூபாவை சேமித்துள்ளதாக கூறியிருந்தார். ஆனால் அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ கோட்டஹச்சி எம்பி குறிப்பிட்ட செலவு தவறானது எனவும் அவர் சமூக ஊடகங்களில் பரவிய அறிக்கையொன்றிலிருந்து இந்த தகவலை பெற்றுள்ளதாகவும் இன்றைய தினம் இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தி அரசியல் கலாச்சாரத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தவே வந்துள்ளது. எனவே நாம் வெளியிடும் கூற்றுகளுக்கு கூடுதல் பொறுப்பு ஏற்க வேண்டும். இதில் ஏற்படும் குறைபாடுகள் தீங்கு விளைவிக்கும். இந்த தவறுகளை திருத்துவதற்கு நாம் எங்களால் முயன்ற முயற்சிகளை மேற்கொள்கின்றோம் எனவும் அவர் கூறினார். அரசாங்கம் பொய்யான கூற்றுக்களை வெளியிடுவதாகவும் இது அதன் நம்பகத்தன்மையை பாதிக்கின்றது என்றும் இந்த குற்றச்சாட்டுகள் குறித்து எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்க அவர் இந்த சம்பவங்களை அரசாங்கம் தீவிரமாக எடுத்துக்கொள்வதாகவும் அவற்றை திருத்துவதற்கு ஏற்கனவே தலையீடு செய்துள்ளதாகவும் பதிலளித்தார். ஓர் இரு அல்லது ஐந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களின் செயல்கள் அல்லது கூற்றுக்களை வைத்து முழு அரசாங்கமும் பொய் சொல்கின்றது என்று கருத முடியாது.
இத்தகைய சந்தர்ப்பங்களில் அரசாங்கம் பொறுப்பேற்று அமைச்சரவை ஊடகவியலாளர் சந்திப்புகளில் திருத்தங்களை செய்யவோ அல்லது மன்னிப்பு கோரவோ கடமைப்பட்டுள்ளது என்றும் அவர் கூறினார். இத்துடன் சிலோன் தமிழின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள W W W dot Ceylon Tamil dot com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.